Good morning viewers, நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ் பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சோல்ட் வீடியோ பாக்குறோங்க. ஒரு நண்பர் வந்து சங்கர் வந்து காஞ்சிபுரத்து வந்திருக்காருங்க. அவர் ஃப்ரெண்ட்ஸோட வந்திருக்காரு. வந்து வண்டி எடுத்திருக்காங்க. Maruti Swift ZXI top end model 2013, 63,000 ஓடின வண்டிங்க. அந்த வண்டி இங்க எடுத்திருக்காங்க. ஒரு அற்புதமான வண்டிங்க. கொடுக்கும்போது சொல்ற அந்த வார்த்தையை நம்ம இதுக்கப்புறம் அதை ரிப்பீட் பண்ண போறோங்க. நம்ம கொடுக்கும்போது வண்டியோட குவாலிட்டி சொல்லி கொடுக்குறோங்க. வண்டி விற்கிறதுக்கு முன்னால கொடுக்கும்போது சொல்லி கொடுக்குறோங்க. வண்டி அற்புதமான வண்டிங்க. சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி டயர் பாயிண்ட் எல்லாமே ரொம்ப எக்ஸலண்டா இருக்குது. புது டயருங்க. 90% 95% பட்டனுங்க. கான்டினென்டல் டயர் இருக்குங்க வண்டியில. ஒரு அற்புதமான வண்டி, நல்ல வண்டி கொடுக்குறாங்க, சந்தோஷமா கொடுக்குறேங்க. சார் வண்டி எடுத்துட்டு போறாருங்க. சார் உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க.
நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். 15 வருஷம் நண்பர் அவர். இருந்தாலும் நம்ம நண்பர்கள் சொல்லி தான் இங்கே வந்தேன். நான் பார்த்தோம், இன்னொரு வாட்டி பார்த்தோம். அதோட இந்த வாட்டி பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. சரி ஓகே பேசி பார்க்கலாம், நல்லா பேசணும். வண்டி நல்ல ரேட்டில் பண்ணி கொடுத்தாரு. அதனால நல்லபடியாக முடிச்சுக்கோ. நீங்கள் வண்டி எடுத்துக்கிறோம்.
இன்னைக்கு வண்டி எடுத்துட்டு போறாங்க. அமாவாசை இன்னைக்கு வண்டி எடுத்துட்டு போறாங்க.
5ஆம் மாதத்தில் வண்டி எடுத்துக்கலான்னு வந்துட்டேன்.
அவங்களுக்கு நல்லா நம்மளோட வாழ்த்துக்கள். நீங்களும் வாங்க, நல்ல வண்டி எடுத்துட்டு போகுது. பவானி காசு வாங்க, நல்ல வண்டி எடுத்துடலாங்க.
ரேட்டும் சீப் அண்ட் ரேட்டு, ரேட்டும் சீப் அண்ட் ரேட்டு.
சொல்லுங்க.
நம்பி வந்து வாங்கலாம். காசு ஜுனுனா இருக்கும். நம்பி வந்து அண்ணங்கிட்ட வந்து பண்ணி கொடுப்பாரு ஏறக்குறையும். நீங்க வாங்க.
நன்றி வியூவர்ஸ். நீங்களும் வாங்க, நல்ல வண்டி எடுத்துட்டு போறதுக்கு. Thank you thank you very much. Thank you thank you thank you thank you thank you thank you.